எழுத்தாளர், இயக்குனர், ஒளிப்பதிவாளர் எனும் பன்முக திறமை கொண்ட அண்ணன் செரியன் அவர்கள் எழுதிய உலக சினிமா என்கிற ஒரு அற்புதமான நூலில் இடம்பெற்ற ஒரு கட்டுரை The Piano Teacher. The Piano Teacher ஒரு முக்கியமான படமாக பலராலும் உலகத்தாராலும் கவனிக்கப்பட்டு அதனுடைய முக்கியத்துவத்தை பதிவு செய்யப்பட்டுள்ள படம்தான் The Piano Teacher. The Piano Teacher எனும் ஒரு அற்புதமான படத்தினுடைய கதை என்னவெனில், ஒரு முப்பது வயது இசை ஆசிரியைக்கும் ஒரு இருபது வயது மாணவனுக்கும் இடையே ஏற்படுகிற ஒரு காமம் சார்ந்த, காதல் சார்ந்த ஒரு உளவியல் சிக்கலை அற்புதமாக விவரிக்கிற ஒரு படம். எரிக்கா என்கிற ஒரு இசை ஆசிரியை, இசை பேராசிரியை அவள் அவள் அவளிடம் பாடம் கற்றுக்கொள்ள ஒரு இருபது வயது மாணவனாக கிளீமர் என்கிற இன்ஜினியரிங், அதை பொறியியல் படித்த ஒரு மாணவன் சேர்ந்து கொள்கிறான். அவளுடைய காதல் வயப்படுகிறான், அவளுடைய இசையின் மீது ஆளுமை கொள்கிறான். அதற்காகவே அவளை காதலிக்க தொடங்குகிறான். இருந்தும் எரிகா ஒரு கட்டுப்பாடான ஒரு தாயின் வளர்ப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அவள் எங்கு சென்றாலும் அவளை பின்தொடர்கிறாள், அவளுடைய கேள்வி கேட்கிறாள். காலம் கடந்து வீட்டிற்கு வரும்போதெல்லாம் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கடிந்து கொள்கிறாள். இதனால் தாய்க்கும் மகளுக்கும் இடையே ஒரு விதமான பிணக்குகள், போராட்டங்கள், கசப்புகள் எல்லாம் ஏற்படுகிறது. அம்மாவினுடைய கட்டுப்பாடையும் தாண்டி, சில போராட்டங்களையும் தாண்டி அவளுடைய அவளுக்கு பிடித்த வாழ்க்கையை அவள் வாழத் தொடங்குகிறாள். இருந்தாலும் தாயினுடைய கண்டிப்புக்கு கட்டுப்பட்டு தவறு செய்து விட்டோமோ என்கிற அம்மாவிடமும் மன்னிப்பு கேட்டு வாழத் தொடங்குகிறாள். அன்புக்கு இயங்கக்கூடிய மனங்கள் அங்கங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த அன்பை இயங்குகிற ஒரு அற்புதமான கதையை சொல்லுகிற படம் தான் the Piano Teacher. Piano Teacher அனைவராலும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான படம்.